உம் இதுக்கு மேல ரொம்ப அனுப்புறதுக்கு கமாண்ட் பத்தல. அச்சோ சரிடி தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றிடி தங்கம். பிரிய தங்கம், மிக்க சந்தோஷம். உம் கவிதா, கவிதாவா? அம்மா பேர் வந்து கவிதாவா? ஆ கரெக்டா நந்துமா? கவிதாவா? எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் அம்மா. ரொம்ப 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 நன்றிடி செல்லம். ரொம்ப ரொம்ப நன்றி. வளத்துடன் வாழ்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹாய், குட் நைட்மா. குட் நைட் கணேஷ்மா. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு என்ன பல என்ன இதே சேராது. என்ன பலகாரமே நான் சாப்பிட்டேன்னா, நான் சொல்லியிருக்கேன், ஹார்ட் வந்து வேகமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக துடிக்கும். பட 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 படன்னு ரொம்ப வேகமாக துடிச்சிட்டே இருக்கும். நான் இப்போ என்ன பண்ணேன், சாயங்காலம் வந்தோடனே, மத்தியானம் கொஞ்சம் தான் சாப்பிட்டேனா, சாயங்காலம் வந்தோடனே பாப்பா வந்து ஒரு மேங்கோ போட்டு ஒரு மாம்பழம் போட்டு ஜூஸ் ஜூஸ் போட்டு கொடுத்தா. பசி இருந்தது. சாதத்தையாவது போட்டு சாப்பிட்ருக்கலாம். நான் என்ன பண்ணேன், எங்கள் அம்மா வடகம் கொடுத்துருந்தாங்க. அந்த வடகத்தை வந்துட்டு கோல்டு வினர் எண்ணெயில தான் நான் அப்புறம் அந்த இது வடகம்லாம் பொரிப்பேன். அதை வடகம் மட்டும் பொரித்து சாப்பிட்டுட்டேன். அதை சாப்பிட்டு ஒரு ஒரு கால் மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் வந்து வேகமாக துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபாஸ்ட்டாக துடிச்சிருச்சு. கட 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 கடன்னு ஒரு இருபது நிமிஷத்துல ஃபாஸ்ட்டாக அப்படியே அந்த ஹார்ட் மட்டும் தனியாக துடிக்கிற மாதிரி இருக்கு. ஃபாஸ்ட்டாக துடிச்சிட்டு எனக்கு தூங்கிட்டேன் நான். அந்த ஒரு மாதிரி கொஞ்சம் ஃபீலாகவும் இருந்தேன். நான் காலையிலேருந்து தூங்கிட்டேன். சரி இன்னைக்கு live க்கு போவேணாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் உட்காந்துருந்தேன். சரி நான் கொஞ்சம் நேரம் போகலாம். ஆனால் இப்போ கூட கொஞ்சம் ஃபா லேசாக துடிச்சிட்டே தான் இருக்கு. ஒரு மாதிரி படப்பட போகிறோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. ஆனால் நீங்கள் என்னைய ரொம்ப டென்ஷன் படுத்துறீங்க. நல்லாவா இருக்குது? வாங்க கணேஷ்மா, வணக்கம். ஹாய் கணேஷ் சகோதரி, தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, வாருங்கள். வணக்கம். அந்த கடலுக்கும் சீசனா, அந்த கடலுக்கும் வானுக்கும் கூட ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லை வரைதான் பிடிக்கும். ஆனால் உங்களின் எல்லையில்லா அன்பை அளவிட முடியாது அளவிற்கு எங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப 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 நன்றி சிஎஸ்அண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வளர்த்துறேன் வாழ்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. Okay okay. Thilagavathi அம்மா பேரு
அம்மா live பண்ணிட்டு இருக்கா.
திலகவதியா நந்துமா? ஆஹ் ஊரும் உறங்குதம்மா, உன் நினைப்பு ஒரு நாளும் உறங்கலம்மா.
மம்மி, மியூட் போடேன்.
ஓ.
ஊரும் உறங்குதம்மா, உன் நினைப்பு ஒரு நாளும் உறங்கலம்மா, ஒத்த நொடியும் உடன்பிறப்பே உன்னை மறந்தா உசிரை. ஐயோ செல்லமண்ணா.